அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறள் விளக்கவுரை பற்றி சிறு குறிப்பு காண்போம். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர் என்பது நமக்கு தெரியும். திருவள்ளுவர் என்றாலே கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய அவரது மிகப்பெரிய சிலை நம் கண்முன்னே தோன்றுகிறது. இவர் எழுதியுள்ள திருக்குறள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்களை கொண்டுள்ளது. குறள் வெண்பாவால் ஆனது. ஏழு சொற்களால் ஒவ்வொரு குறட்பாவும் ஏழு சொற்களால் ஆனது. இன்று நாம் அலைபேசியில் மிக சில சொற்களை வைத்து செய்திகளை அனுப்புகின்றோம். இந்த முறையை அன்றே கையாண்டிருப்பார் திருவள்ளுவர். ஒரு குறட்பாவில் ஏழே சொற்கள் தான். அந்த ஏழு சொற்களுக்கு சொற்களிலும் சொல்ல வேண்டிய கருத்தை மிக எளிமையாக சொல்லியிருப்பார். அவர் சொல் அவர் கூறுவது என்னவென்றால், எல்லா சொற்களுமே பொருளுடையன என்பதுதான். அதனால்தான் அவர் ஒவ்வொரு குறட்பாவிலும் ஏழு சொற்களை மட்டுமே பயன்படுத்தி அதில் முக்கியமான சொல்ல வேண்டிய செய்திகளை மிக அழகாக சொல்லியிருப்பார்கள். திருக்கு திருவள்ளுவர் எப்பொழுது திருக்குறளை இயற்றினார் என்பது பற்றியும் அவர் வாழ்ந்த ஆண்டு என்பது பற்றியும் அறிய ஆவலாக அனைவருக்கும் இருந்தது. அவ்வகையில் அவர் இன்று இந்த ஆண்டை எடுத்துக்கொண்டால் ரெண் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தவர் என்று கூறப்படுகிறது. அதாவது இப்பொழுது நாம் பயன்படுத்தக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிரிகோரியன் ஆண்டுகளுடன் முப்பத்தோரு ஆண்டுகளை சேர்த்து கொள்ள வேண்டும். அப்படியால் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன் அச்சு இயற்றக்கூடிய நிலை இருந்தது இல்லை. திருவள்ளுவர் உடைய கையில் நீங்கள் இடது கையில் ஓலைச்சுவடியும் வலது கையில் எழுதுகோலும் இருப்பது போன்ற பல படங்களை நாம் பார்த்திருப்போம். ஓலைச்சுவடிகளிலே திருக்குறளை இயற்றியுள்ளார். இந்த திருக்குறள் எவ்வாறு கிடைத்தது என்று நாம் எண்ணி பார்த்தால், இந்த ஓலைச்சுவடிகள் பல ஆங்காங்கே எரிக்கப்பட்டு வந்துள்ளன. அவ்வகையில் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் ஹாரிங்டன் என்பவர் மதுரையில் கவர்னராக இருந்தால் அவருடைய சமையலறையில் வேலை பார்த்து கொண்டிருந்தவர் கந்தப்பன் என்பவராவார். அவருடைய அடுக்களையில் அடுப்பு எரிப்பதற்காக வைத்திருந்த ஓலை சுவடிகளை எடுத்து ஹாரிங்டனிடம் அளித்தார். அவர் அதை எல்லிஸுக்கு அளித்தார். எல்லிஸு தமிழ் மொழியின் மீது மிக பற்றுதல் கொண்டவர். அவர் பல்வேறு ஆராய்ச்சிகளை மேற்கொண்டுள்ளார். அவர் அதை பெற்று அதில் இருக்கக்கூடிய குறட்பாக்களை என்ன என்று அறிய முற்பட்டார். இந்த திருக்குறளுக்கு விளக்கவுரை எழுதியவர்கள் முதன் முதலில் பத்து பேர் ஆவார்கள். அதில் முக்கியமானவர் மணக்குடவர் ஆவார். அதற்கடுத்து பரிமேலழகர் ஆவார். மணக்குடவர் தான் முதன் முதலில் திருக்குறளுக்கு விளக்க உரை அளித்தார். ஆனால் அவருடைய அந்த விளக்க உரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தான் அச்சேற்றப்பட்டது. ஆனால் பரிமேலழகர் அவர்கள் இயற்றிய விளக்க உரை ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டே அச்சேற்றப்பட்டுள்ளது. அவர் இவர் இயற்றிய இந்த விளக்க உரை பலராலும் பாராட்டப்பட்டு பலராலும் பயன்படுத்தப்பட்டு வருகின்ற ஒரு உரையாகும். இந்த உரை பல் பல பதிப்புகளாக வெளிவந்து உள்ளன. இந்த புத்தகத்தை பாருங்கள். இது வெளியிடப்பட்ட ஆண்டு என்று பார்க்கும் பொழுது அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு தான். ஆனால் இந்த புத்தகம் அச்சேற்றப்பட்டது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐம்பத்தி மூன்று ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூன்று. அப்ப அப்பொழுது அதனுடைய விலை வெறும் ஐந்து ரூபாய் மட்டும்தான். அதற்கடுத்து பல அறிஞர்கள் விளக்குவுரை எழுதியிருந்தார்கள். அதில் ஒருவர் டாக்டர் மு வரதராசனார் அவர்கள். அவர்கள் எழுதிய இந்த விளக்க உரை மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் வருடம் வெளியிடப்பட்டது. அதற்கு பின் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு வரை நாற்பத்தி ஓரு பதிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. நாற்பத்தோரு பதிப்புகள். இது இதனுடைய விலை என்று பார்க்கும் பொழுது ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் எழுபத்தைந்து பைசா என்று இதில் குறிக்கப்பட்டு உள்ளது. இதை விலைகள் அனைத்து பார்க்கும் பொழுது ஆ இவ்வளவு விலை தானா என்று நினைக்க தோன்றுகிறது. ஆனால் இந்த விலை என்பது இதில் அச்சிடப்பட்டுள்ள அச்சுக்களுக்காக அளிக்கப்படும் தொகை மட்டும்தான். ஆனால் இதில் இருக்கக்கூடிய கருத்துகள் மிக மிக ஆழமானவை. ஒவ்வொரு வரியும் நம் ஆராய்ச்சிக்குரியவை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வரதராசனார் அவர்கள் எழுதியுள்ள இந்த விளக்க உரையானது மிக எளிமையாக அனைவரும் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடியதாக அமைகின்றது. இந்த ஒவ்வொரு பாடலுக்கும் ஒவ்வொரு குறட்பாவிற்கும் மிக எளிமையான விளக்க உரை அளித்து அளித்துள்ளமையால் மாணாக்கர்களும் மற்றவர்களும் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடியதாக இது காணப்படுகிறது. இதற்கு இவருக்கு பின்னும் பலரும் எழுதியுள்ளனர். அதில் ஒன்று திருக்குறள் மூலமும் விளக்க உரையும் என்று கூடக்கூடிய நூலை இயற்றியவர் புலவர் நன்னன் ஆவார். இவர் ஒவ்வொரு குறட்பாவுக்கு மூலம், உரைநடை, சொற்பொருள், விளக்கம், கருத்துரை என்று விளக்கம் அளித்துள்ளார். இதை இவற்றையெல்லாம் நாம் எடுத்து ஒவ்வொன்றாக பார்க்கும் பொழுது பரிமேலழகர் எழுதிய உரை, வரதராசனார் எழுதிய உரை, இவர் நன்னன் எழுதிய உரை, இன்னும் பலரும் எழுதியுள்ள உரை ஒவ்வொன்றையும் படித்து பார்க்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட அளவு சிறிது வேறுபாடுகள் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த விளக்க உரையில் ஒரு சிலர் சில குறட்பாக்களை மட்டுமே எடுத்து அதற்கு விளக்க உரை அளித்து உள்ளார்கள்.
எனவே நாம் திருக்குறளை அன்றாடம் ஒரு குறளாவது படித்து நம் வாழ்வில் முன்னேற வேண்டும் என்பது முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஒரு குறளை இரவு தூங்குவதற்கு முன் ஒரு குறளை எடுத்து படித்துவிட்டு அதற்குரிய விளக்கத்தையும் பார்த்துவிட்டு பின் அதில் கூறியுள்ள கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு அதற்கேற்ப நடைமுறையில் பயன்படுத்தினால் நம் வாழ்வில் முன்னேறலாம் என்பது என்னுடைய கருத்தாகும். இத்துடன் இதை முடித்துக்கொள்கிறேன். அடுத்து வரக்கூடிய நூல் மயில் உடைய வாழ்க்கை வரலாறு பற்றியது. வணக்கம்.